அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலஹு. அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்திற்கு காலம் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும், நாம் தவறுந்து நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம் பிரித்து காட்டியிருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த உலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை quran ஐ நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாகவும் அதனுடைய முழுமையான விளக்க உரையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அமைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் படியும் திருமறை quran உடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரமும் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்றும், இந்த வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது. அந்த அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்நாட்களில் ஒவ்வொரு வருடமும் கடமையாக்கப்பட்ட புனிதமிக்க நோன்புடைய காலகட்டத்தை நிறைவு செய்தவர்களாக இந்த தினத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே மார்க்க ரீதியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அடிப்படையான சில செய்திகள் காணப்படுகிறது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இஸ்லாமிய மார்க்கம் ரமலானுடைய காலத்தை மனிதர்களுக்கு கொடுத்து ரமலானுடைய காலத்திலே இறைவனுக்கு செய்ய வேண்டிய பல கடமைகளை கடமையாக்கி இப்படித்தான் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்கிற பண்பட்ட சமுதாயத்தை உருவாக்குவதற்கான ஒரு சிறப்பான படிப்பினைக்குரிய மிக நேர்த்தியான ஒரு மாதமாக ரமலானுடைய மாதத்தை தந்திருக்கிறது.
இந்த ரமலானுடைய மாதம் என்பது மீதமுள்ள 11 மாதங்களுக்கு உரிய செயல்பாடுகளை சரியாக அமைத்து ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை இறைவன் காட்டிய முறைப்படி வாழ்வதற்கான ஒரு பயிற்சியாக, பயிற்சி கூடமாக, பாடசாலையாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக ரமலானுடைய மாதம் காணப்படுகிறது. குறிப்பாக ரமலானுடைய மாதத்திலே ஒவ்வொரு முஸ்லிம்களும் நிறைய நல்ல அமல்களை செய்வதற்கு ஆர்வம் காட்டுவோம். நல்ல அமல்களை செய்ய வேண்டும், இறைவனுக்காக தொழுகை நடத்த வேண்டும், இரவு தொழுகைகளை கூட நின்று வணங்க வேண்டும், 30 நாட்கள் நோன்பு பிடிக்க வேண்டும், ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்ய வேண்டும், சதக்கா தர்மங்களை உரியவர்களுக்கு ஒப்படைத்து விட வேண்டும் என்பதிலெல்லாம் அனைத்து தரப்பு முஸ்லிம்களும் ஆர்வம் காட்டக்கூடிய காட்சிகளை காண முடியும். இந்த ரமலானுடைய காலம் தாண்டி விட்டது என்று சொன்னால் இவை அத்தனையும் கிடப்பில் போட்டுவிட்டு இத்தனை செயல்பாடுகளையும் மறந்தவர்களாக மீண்டும் பழைய நிலைக்கு வரக்கூடிய காட்சிகளை நாம் காண முடியும். சில பேர் நோன்பு 27ஓடு அனைத்து விஷயங்களுக்கும் லீவு கொடுத்து விடுவார்கள். 27ன்னா தௌபாவுக்குரிய நாள், நாங்கள் எல்லாம் பாவ மன்னிப்பு தேடிவிட்டோம், இப்பொழுது அன்று பிறந்த பாலர்களை போன்று ஆகிவிட்டோம், ஆகவே மீதி இருக்கிற நாட்களில் எல்லாம் நாங்கள் நினைத்ததை செய்து கொள்ள முடியும் என்கிற விதத்தில் அனைத்து காரியங்களையும் முன்னெடுக்கக்கூடிய காட்சியை காண முடியும். இன்னும் கொஞ்சம் பேரை பார்த்தோம் என்று சொன்னா, பெருநாள் தொழுகை முடிச்சதோட அனைத்து கொள்கைகள், செயல்பாடுகள், இபாதத்துக்கள், நல்ல அமல்கள் அனைத்தையும் கிடப்பில் போட்டுவிட்டு மீண்டும் பழைய நிலைக்கு மாறிவிடக்கூடிய காட்சிகளை காணுகிறோம். இதுக்கெல்லாம் என்ன காரணமாக சொல்லப்படுகிறது, அறியப்படுகிறது என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு நபித்தோழர் ஒரு பாதையிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். நடந்து வருகிறவர் என்ன சொல்லிக் கொண்டு வருகிறார் என்றால், நாஃபக ஹந்தலா, ஹந்தலா என்கிற நபித்தோழர் ஹந்தலா முனாஃபிக் ஆகிவிட்டார், ஹந்தலா நயவஞ்சகனாகிவிட்டார் என்று சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். அவரை வழிமறைக்கிற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், ஹந்தலாவே, என்ன வார்த்தையை சொல்லிக் கொண்டு வருகிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இது சாதாரண ஒரு வார்த்தையா? உங்களை நீங்களே முனாஃபிக் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, இப்படி சொல்லலாமா? முனாஃபிக்குடைய பண்பு பல விஷயங்கள் இருக்குதா இல்லையா? எல்லாத்தையும் நினைவுபடுத்தி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாதுப்பா, இது பெரிய குற்றம் என்பதை புரிய வைக்கிறார்கள். அப்பொழுது அந்த ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், அபூபக்கரே, நான் இதை சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் என்னை பார்த்தா நான் முனாஃபிக்காகத்தான் என்னை உணர்கிறேன், நான் நயவஞ்சகன் என்பதைத்தான் நான் உணர்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகத்தோடு ஒட்டி உறவாடி ரசூலுல்லாஹ்வுடைய சபையில இருக்கும்போது, நபிகள் நாயகத்துடைய உரைகளை கேட்கும் போது, ரசூலுல்லாஹ்வுடைய செய்திகளை எல்லாம் படிக்கிற நேரத்தில் எனக்கு ஈமான் அதிகரித்ததை போன்று இருக்கிறது. நேரத்துக்கு தொழுதுக்கிறேன், நேரத்துக்கு எல்லா காரியத்தையும் செஞ்சிடறேன், நல்ல அமல்களை செஞ்சிடறேன், சுன்னத்தான நோன்புகள் முதல் கொண்டு எல்லாத்தையும் பிடிச்சிடுறேன், இப்படி எல்லாமே ஈமான் அப்படியே பரிபூரணமாக இருப்பதை போன்று இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகத்தை விட்டு விலகி வந்து விட்டால், வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்ன மனைவி மக்கள் புள்ளன்னு ஆகிற நேரத்தில் இதையெல்லாம் விட்டுவிட்டு மீண்டும் பிள்ளைகள் மனைவி மக்கள் என்று சொல்லி எந்த ஒரு இபாதத்தையும் செய்யாம உலகத்துக்காகவே பாடுபடுகிற நிலைக்கு நான் மாறிவிடுகிறேன். அப்ப நான் முனாஃபிக்கா இல்லையா? நான் என் காரியத்தில் சரியா இல்லை தானே? அப்ப நான் குற்றவாளி தானே அப்படிங்கிறாங்க. சொன்னதோட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் உங்க பிரச்சனையா? இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் சேர்த்து தான் இருக்குது, உலகத்துல எல்லாருக்கும் இருக்குது இல்ல. ஒரு பயான கேட்கும் போது, ஒரு உரையை கேட்கும் போது, கபருடைய வாழ்க்கை நினைவூட்டப்படுகிற நேரத்தில், நரகம் சொல்லப்படுகிற நேரத்தில், சொர்க்கத்துடைய இன்பங்கள் சொல்லப்படுற நேரத்தில், சொர்க்கத்தை அடைஞ்சுக்கிறனுமே, நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கிறனுமே, இந்த ஆசை மேலிட்டு இந்த நாளைக்கு நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன் என்று சொல்லி ஒரு 2 நாளைக்கு அந்த சூடு வேலை செய்யுமா இல்லையா? மூணாவது நான் பார்த்தோம்னா பழைய குருடி கதவை துரடிங்கிற மாதிரி என்ன ஆயிரும், எல்லாமே விடுபட்டு போய் திரும்ப பழைய நிலைமைக்கு வந்து நின்றுவோம். இது உலகத்துல பெரும்பாலானவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இதைத்தான் அபூபக்கர் சித்திக்கும் சொல்றாரு, உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் தான் இந்த பிரச்சனை இருக்குது. அப்ப வாங்க ரெண்டு பேருமே ரசூலுல்லாஹ்ட்ட போய் பேசிடுவோம், ரசூலுல்லாஹ்ட்ட போய் என்னன்னு கேட்டுருவோம் என்று அழைத்து கொண்டு வருகிறார். வந்து ரசூலுல்லாஹ்விடத்தில் சொல்லுகிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹந்தலாவே அபூபக்கரே, அல் ஈமானு யஸீது வ யன்குஸ். ஈமான்னா அப்படித்தான் கூடும் குறையும். ஈமான்டா என்னன்னு கேட்டா ஈமான் அப்படியே கூடிக்கிட்டே இருக்காது, எனி டைம் அதே இடத்துல இருக்காது. பிபி மாதிரி இருக்கும்னு வச்சுக்கிறீங்க, கூடும் குறையும், சுகர் வந்து போற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கூடும் கொஞ்சம் குறையும். இது மாதிரி ஈமானும் எப்படி இருக்கும்னு கேட்டா கொஞ்சம் கூடும் குறையும். இப்படிப்பட்ட நிலை அத்தனை பேருக்கும் இருக்கத்தான் செய்கிறது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு தீர்வு சொல்லுகிறார்கள். பொதுவாகவே இது மாதிரி செய்திகளை எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நபித்தோழர்களோட ஒப்பிடுகிற நேரத்தில் நபித்தோழர்களுக்கு ஈமான் கூடும் குறையும் அந்த நிலை இருந்தது. பொதுவா நம்ம சமுதாயத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா கூடிச்சின்னு சொன்னா அப்படியே பள்ளி மனாரா வரைக்கும் கூடி போய் நிக்குது, குறைஞ்சதுன்னு சொன்னா காலுக்கு கீழே குறைஞ்சு வந்து நிக்குது. ரமலான் காலத்தை பார்த்தோம்னு வைங்களேன், ரமலான் காலத்துல ஃபஜ்ர் தொழுகை என்ன, ஃபஜ்ருக்கு பிறகு திக்ரு என்ன, இரவு தொழுகை என்ன, இரவுல 3 மணி தொழுகை என்ன, இரவுல quran ஓதுறது என்ன, quran ஓட உள்ள தொடர்புகள், ஏழைகளுக்கு உணவளிப்பது, ஏழைகளை கவனிப்பது, இஃப்தார் விருந்துக்கு அழைப்பது, இப்படி எல்லா நல்ல காரியத்தையும் எதெல்லாம் நல்லதுன்னு பயான்ல கேட்பாங்களோ எல்லா நல்ல காரியத்தையும் செய்வாங்களா இல்லையா? நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு தானே 27 கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். 27 கொண்டாட்டமே எதுக்கு செய்யறான்? நல்லது நான் செய்யணும், நன்மை எடுத்துக்கிறேனுங்கிறதுக்காக தானே செய்யறான். இவ்வளவு காரியங்களையும் எதுக்காக செய்யறோம்னு கேட்டா, நாம ரமலான்ல நன்மையை கொள்ளை அடிச்சுக்கிறோன்னு, அவ்வளவு நன்மை தரக்கூடிய மாதம் இது என்பதை புரிந்து செய்கிறோம். ரமதான் முடிஞ்சதோட என்ன ஆகுது? எல்லாத்தையும் மூட்டை கட்டி 27க்கு பள்ளிக்கு போகும்போது எப்படி போவாங்க பாக்குறீங்கல்ல? பள்ளிக்கு போகும்போது அப்படியே ஒரு கண்டெய்னர் லாரியில பாவத்தை ஏத்திக்கிட்டு போற மூட்டிலேயே போவாங்க. திருப்பி வரக்குல பாத்தீங்கன்னா எல்லா பாவ மூட்டையும் பள்ளிவாசல்ல இறக்கி வச்ச ஃபீலிங்ல வந்துகிட்டு இருப்பாங்க. என்ன காரணம்? நாம எல்லாம் இப்ப எல்லாம் சரியா போச்சு, இன்னொரு 11 மாசத்துக்கு எல்லா அடாவடித்தனத்தையும் பண்ண முடியும், எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ண முடியும், எல்லா காரியத்தையும் செய்ய முடியும், தொலை தேவையில்ல, நோன்பு வைக்க தேவையில்ல, எதுவும் செய்ய தேவையில்ல. இப்ப என்ன விளங்கணும்னு கேட்டா, இந்த ரமதான் என்பது அமல்களை நமக்கு பழக்கப்படுத்துகிற மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய செயல்பாடு தொடர்பாக அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹ்விடத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட இரவு தொழுகை தொடர்பாக கேட்கப்படுகிறது. நாம் எல்லாம் அறிந்த ஒரு செய்தி தான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், மா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸீது ஃபீ ரமலான வலா ஃபீ கைரிஹி அலா இஹ்தா அஷ்ரத ரகா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான்ல எப்படி இரவு தொழுகை தொழுவாங்க என்று கேட்டதுக்கு அன்னை ஆயிஷா சொல்றாங்க, ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் 11 ரக்காத்துக்களை விட நபிகள் நாயகம் அதிகப்படுத்தியது கிடையாது. இதுல நாம் என்ன விளங்கணும்னு கேட்டா, இரவு தொழுகை எத்தனை ரக்காத்துங்கிற ஒரு செய்தி இதுல இருக்குது. அதோட சேர்த்து இன்னொரு செய்தி என்ன இருக்குதுன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் இதை ரமலான்ல மட்டும் செய்யல, நாம ரமலான்ல மட்டும் தான் பெரும்பாலும் செய்யறோம், ரமலான்ல மட்டும் இதை செய்யல, ரமலான் அல்லாத காலத்திலையும் ரசூலுல்லாஹ் இப்படித்தான் செஞ்சாங்க. அப்ப இந்த இரவு வணக்கம் என்பது ரமலான்ல மட்டும் நாம ஏற்பாடு பண்றோம், ரமலான்ல மட்டும் தொழுவதற்குரிய ஏற்பாடு பள்ளியில நடக்கும். ஆனா உண்மையிலேயே இந்த காரியம் ரமலான்ல மட்டும் செய்யப்பட வேண்டியதா? இரவு தொழுகை ரமலானுக்கு மட்டும் உரியதா? பாவ மன்னிப்பு ரமலானுக்கு மட்டும் உரியதா? அல்லாஹ்ட்ட தௌபா கேட்கிறது ரமலான்ல மட்டும் உள்ளதா? சதகா தான தர்மம் ரமலான்ல மட்டும் உள்ளதா? இல்ல, எல்லாம் எல்லா காலங்களிலும் செய்ய வேண்டிய ஒரு அமல். ஆகவே இந்த மாதிரி அமல்களை தொடர்ச்சியாக நாம் ரமலான்ல இருந்து கொஞ்ச நேரம் கேப் விட்டுட்டோம்னு சொன்ன திரும்ப அதை பிடிக்கிறதுக்கு அடுத்த ரமலான் தேவைப்படும். ரமலானோட கண்டினியூ பண்ற நேரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாம செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்முடைய இறைவன் ஒவ்வொரு நாளும் அடிவானத்திற்கு இறங்கி வருகிறான். வந்து அல்லாஹ் வர்றான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ஒரு விசேட கண்காணிப்பு இறங்குதுன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு அனுப்பி என்ன கேட்கிறானா, என்னிடத்தில் பிரார்த்திப்பவர்கள் உண்டா, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் இல்லையா, அவங்க கேட்டா நான் கொடுக்க ரெடியா இருக்கிறேனே. வளமையில அல்லாஹ்விடத்துல நாம கேட்கணும். அல்லாஹ் மன்னிப்பா மன்னிக்காம இருப்பான், ரெண்டு நடக்குமா இல்லையா? ரெண்டு நடக்கும். ஆனா தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ்வே அவனுடைய ஸ்பெஷல் பார்வையை அனுப்பி விசேட கண்காணிப்பாளர்களை அனுப்பி என்ன கேட்கிறான் தெரியுமா? இப்ப கேளு, கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? இப்ப கேட்டா நான் தயாரா இருக்கிறேன். இது ரமலான்ல மட்டும் இல்ல, ரமலான் அல்லாத அனைத்து நாட்களிலும் இரவு தொழுகை தொழுது விட்டு அல்லது இரவிலே எழும்பி தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ரப்பிடத்துல கையேந்திர நேரத்தில் அல்லாஹ் என்ன பார்க்கிறான்? அத்தனை பேரும் தூங்குறாங்க. மனைவி தூங்குறா, கணவன் தூங்குறாரு, அல்லது பிள்ளைகள் தூங்குறாங்க, உம்மா தூங்குறாங்க, வாப்பா தூங்குறாங்க, வாப்பா தூங்குறாங்க, அத்தனை பேருமே தூங்குறாங்க. இவ்வளவு பேரும் தூங்குற நேரத்தில் இவன் மட்டும் எழும்பி கேட்கிறானே, இவள் மட்டும் என்கிட்ட எழும்பி கேட்கிறாளே, இவள் மட்டும் என்ன மதிச்சு பேசுறாளே, எங்கிட்ட வேண்டணும்னு நினைச்சாலே, இந்த எண்ணத்துக்காகவே அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, கேட்டு முடிய நான் கொடுக்கிறேன். அப்ப இந்த அமல் வந்து ரமதானுக்கு மட்டும் உரியதா? ரமதானுக்கு மட்டும் உள்ளதில்லை. பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுவதும் அல்லாஹ்விடத்தில் தேவையானதை கேட்டுக்கொள்வதற்கும் சில முக்கியமான நேரங்கள் இருக்கிறது. அந்த முக்கியமான நேரங்கள்ல தஹஜ்ஜத்துடைய நேரம் முக்கியமானது. தூக்கத்தை விட்டு எழும்புறோம், அல்லாஹ் அந்த தியாகத்துக்கு கூலி தர்றான். அத்தனை பேரும் தூங்குற நேரத்துல இவன் மட்டும் எழும்பி இருக்கிறானே, அத்தனை பேர் நல்லா கொரட்டை விடுற நேரத்தில் இவள் மட்டும் என்கிட்ட கையேந்திராளே என்று சொல்லி அல்லாஹ் தாலா அதற்கு மதிப்பளிக்கிறான். ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாளும் 100 தடவைகளுக்கு மேல இஸ்திக்பார் செய்வார்களா? இதை சொல்ற நேரத்தில் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க 100 தடவை எல்லாம் செய்யணுமா? உங்களுடைய முன் பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிட்டான், பின்னாடி உள்ள பாவத்தையும் செய்ய போற பாவத்தையும் மன்னிச்சிட்டான், ஆல்ரெடி செஞ்ச பாவத்தையும் மன்னிச்சிட்டான், ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. அப்ப நீங்க எல்லாம் 100 தடவை அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்கணுமா? யதார்த்தமான கேள்வியா இல்லையா? நியாயமான பார்வையா இல்லையா? பாவம் செஞ்சவன் தானே பாவ மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் தான் பாவமே செஞ்சிருந்தால் அல்லாஹ் செஞ்சதையெல்லாம் மன்னிச்சிட்டான், செய்ய போறதையும் அட்வான்ஸா மன்னிச்சிட்டான். அப்ப பாவம் செஞ்சாலுமே உங்களுக்கு நரகம் கிடையாது, உங்களுக்கு குற்றம் கிடையாது, அல்லாஹ் மன்னிச்சிட்டான். அப்படி இருக்கிற நேரத்தில் நீங்க ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு இஸ்திக்பார் செய்யணும், இவ்வளவு சிரமப்பட்டு அல்லாஹ்ட்ட ஏன் பாவ மன்னிப்பு தேடணும் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமெல்லாம் சிவந்து போய் கோபப்பட்டவர்களாக, கோபத்தின் கொப்பளிப்புகள் நபிகள் நாயகத்துடைய முகத்திலே தென்படுகிறது. ரசூலுல்லாஹ் கடுமையான கோபம் வந்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்னுடைய இறைவனுக்கு நன்றி உள்ள அடியானாக நான் இருக்க வேண்டாமா? இது நபிகள் நாயகத்துக்கு மட்டுமா? நம்ம அத்தனை பேருக்கும் உள்ளது. அல்லாஹ் தந்திருக்கிற அருள் இருக்கிறதே. நம்முடைய உடலை மட்டும் பாருங்க, எவ்வளவு நிம்மதியான உடல் அமைப்பு, எவ்வளவு ஆரோக்கியமான உடல் அமைப்பு. சில பேர் எனக்கு சுகர் இருக்குன்னு நினைப்போம். சுகர் இருக்கிறவன் சுகர் இருக்குன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான். இன்னொருத்தன் வருவான், ஹார்ட்ல இந்த சைஸ் ஓட்டை இருக்குதுன்னு வருவான். அப்ப என்ன நினைக்கணும்? அல்லாஹ் என்ன காப்பாத்திட்டியே, எனக்கு எந்த ஒரு சுகர் தானே இருக்குது, எனக்கு கொஞ்சம் பிபி தானே இருக்குது, எனக்கு இவ்வளவு நோய் இல்லையே. சில பேர் இருப்பான் மூளையில காய்ச்சல் இருந்துகிட்டு இருக்கும், சில பேருக்கு வந்து மூளை ஏதாவது பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கும். இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோய் அல்லாஹ் கொடுத்திருக்கும் போது எனக்கு ஆரோக்கியத்தை தந்தாயே, எனக்கு மன நிம்மதியை தந்தாயே, இப்படிப்பட்ட ரப்புக்கு நாம் நன்றி செலுத்தி விட்டோமா? நன்றி செலுத்துகிறது ஒரு மாதம் மட்டும்தான் என்று வரையறை செய்வதற்கு நியாயம் இருக்கிறதா? அப்ப என்ன பார்க்கணும்னு கேட்டா, நமக்கு அல்லாஹ் செய்திருக்கிற அருள், ஒவ்வொரு நேரமும் எடுக்கிற அந்த சுவாசம் இருக்குது, ஆக்சிஜனை உள்ள எடுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விட்டுக்கிட்டு இருக்கிறோமே, இதுக்கே அல்லாஹ்க்கு நாம சுக்கூர் செய்ய போனா செஞ்சு முடிச்சிடலாமா? கொஞ்சம் மூச்செடுக்க முடியலன்னு வைங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனா மெஷினை மாட்டி விட்டுருவான். அந்த மெஷினை இயங்கி இயங்கி தான் நமக்கு மூச்சை எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டி வரும். இது மாதிரி யதார்த்தத்தில் ஒன்று இருந்தா வாழ முடியுமா?
கையில ஒரு ஹேண்ட்பேக்கை தூக்கிக்கிட்டு தான் அலைய வேண்டி வரும். ஏன்? உள்ள மெஷின் இருக்கும், மூக்குல மாஸ்க் இருக்கும். அப்படி மாட்டிக்கிட்டு யாரோடையா பேசணும்டா வயர் வழியா தான் பேச வேண்டி வரும். ஒரு ஸ்பீக்கரையும் தோல்ல வச்சுக்கிறணும் உள்ளுக்குள்ள பேசுறதுக்கு. ஏன் இவ்வளவு சிரமங்கள்? அப்படி நடந்தா இருக்குமா இல்லையா? அல்லாஹ் அப்படி செஞ்சானா? எல்லாத்தையும் உள்ள வச்சு பேக் பண்ணி நல்லா கொஞ்சம் வெளியே வச்சா எப்படி இருக்கும்? ஈரலு கிட்னி எல்லாம் உள்ளதானே இருக்குது. ஒரு கிட்னியை மட்டும் வெளியே தொங்க விட்டா எப்படி இருக்கும்? தாங்கிக்கிறோமா? சில பேரை பாருங்கள், அவர்கள் மூத்திர பைகளை வெளியிலே சுமந்து கொண்டிருப்பார்கள். மலக்குடலுக்கு பதிலாக அவர்களுக்கு பாக்கெட்டுகளை மாட்டி விட்டிருப்பார்கள். அதை சுமந்துக்கிட்டு இடுப்புல வச்சுக்கிட்டு திரிவாங்க. அவங்களே அதை கலட்டி அவங்களே கழுவி அவங்களே துப்புரவு செஞ்சு அவங்களே எல்லாம் செய்ய வேண்டிய நிலைமை வரும். அப்படி அல்லாஹ் வச்சிருக்கிறாங்க நமக்கு, அதெல்லாம் வைக்கல. அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய அடியார்களாக நாம் எல்லாம் இருக்க வேண்டாமா? அதைத்தான் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எனது ரப்புக்கு நான் நன்றியுடைய அடியானாக இருக்கக்கூடாதா என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டு சஹாபாக்களுக்கு மத்தியிலே பேசுகிறார்கள். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரமதானுடைய காலத்திலே quran ஓதுவதற்கு நிறையவே வலியுறுத்தல்களை சொல்லி இருக்கிறார்கள். ரமதான்ல மட்டும்தானா இது? ரமதான்ல மட்டுமில்லை, ரமதான் அல்லாத காலங்களிலும் இதுதான் நிலைமை. எந்த வீட்டில் quran ஓதப்படலையோ அந்த வீடு மண்ணறைகளுக்கு நிகரானது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு மண்ணறையில கபர்ல quran ஓத முடியுமா? quran ஓத முடியாது. கபருஸ்தானம் எப்படியோ அது மாதிரி தான் quran ஓதாத வீடு. ரமதான்ல எல்லாம் quran ஓதுவோம், ரமதான் அல்லாத காலத்தில் ஓதுவோமான்னு கேட்டா பெரும்பாலும் ஓதுகிற வழமைகள் ரொம்ப ரொம்ப குறைவானதாக இருக்கும். அதுலேயும் இந்த சூரத்துல் ஃபாத்தியா இருக்குது இல்ல, முழு quran உக்கென்று பல கட்டளைகள் இருக்கிறது, பல சிறப்புகள் இருக்கிறது, quran ஐ ஓதுவதற்கு பல வலியுறுத்தல்கள் இருக்கிறது. ஒரு எழுத்துக்கு 10 நன்மை என்கிறார்கள் ரசூலுல்லாஹ். ரமதான்ல மட்டுமில்லை, ரமதான் அல்லாத காலத்திலையும் அதுதான். சூரத்துல் ஃபாத்தியா பத்தி மட்டுமே சொல்லுகிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்வதாக சொல்லுகிறார்கள், எனது அடியானுக்கும் எனக்கும் மத்தியில தொழுகையில் ஓதுவதை நான் பங்கிட்டு இருக்கிறேன். அல்லாஹ் சொல்றானா, தொழுகையில ஓதுற சூரத்துல் ஃபாத்தியாவை அவனுக்கு அல்லாஹ்வுக்கும் நமக்கு மத்தியில் அடியானுக்கு மத்தியில அல்லாஹ் தஆலா பங்கு வைத்திருக்கிறானா. அப்ப பங்கு வச்சுட்டு அல்லாஹ் சொல்றான், எனது அடியான் எதை கேட்கிறானோ அது அவனுக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று எவன் ஓதுகிறானோ, இந்த உலகத்தை எல்லாம் படைத்து பரிபாலிக்கிற அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்கிற அந்த வார்த்தையை எவன் சொல்றானோ, சொல்ற நேரத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் தெரியுமா? என்னுடைய அடியான் என்னை புகழ வேண்டிய விதத்தில் புகழ்ந்து விட்டான். அல்லாஹ் புகழ் அல்ஹம்துலில்லாஹ் தமிழ் மீசானுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற வார்த்தை இருக்குதே, நாம் அப்படி சும்மா அசால்ட்டா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் அது ஒரு மேட்டரா அப்படி நினைக்கிறோம். ஆனா எடுத்ததுக்கெல்லாம் அரபுகளை பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் இன்னா லில்லாஹ் சுப்ஹானல்லாஹ்ங்கிறோம். ஏன் அவ்வளவு நன்மை இருக்குது அதுல? அவனுக்கு அது பழக்கத்துல வந்துருச்சு, நமக்கு வரல. எந்த ஒரு காரை போய் ஸ்டார்ட் பண்றீங்களா, பிஸ்மில்லான்னு ஸ்டார்ட் பண்றோம், ஸ்டார்ட் வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ். வண்டியை கிக் பண்றிய, கிக் ஆயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பேனாவை எடுத்து எழுதுறோம், எழுதப்பட்டுச்சு அல்ஹம்துலில்லாஹ். குறை வந்துட போகுதா?
தம்லவுல் மீசான், மீசான் தராச நிரப்பும். மறுமையில போய் நிப்போமா? அல்லாஹ் தஆலா நன்மையும் தீமையும் எடை போட்டுக்கிட்டு இருப்பான். எடை போடக்கல பார்த்துக்கிட்டே இருப்போம், என்னடா இது இப்படி குறைஞ்சுக்கிட்டே போகுதே, இப்படியே போனா இருக்கிற நரகத்துல லாஸ்ட்ல நானுல போய் நின்றுக்கிருவேன், இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அல்லாஹ் அவ்வளவு பாவங்களை போட்டு நிறுத்து நிறுத்து நிறுத்துக்கிட்டு இருப்பான். திடீர்னு பார்த்தா நம்மளை அறியாமலேயே நன்மை தட்டு கூடிக்கிட்டு இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? ஒண்ணும் கிடையாது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருப்போம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு எதை சொன்னாலும் அல்லாஹ் புகழ், அல்லாஹ்வை புகழ்றது அல்லாஹ்வுக்கு அவ்வளவு விருப்பமானது. என்ன, தன்னை படைச்ச ரப்ப இவன் புகழுகிறானே, என்னை மதிக்கிறானே. சாதாரண மனுஷன் பெருமையை எதிர்பார்க்க கூடாது. வல்ல ரஹ்மான் தான் பெருமைக்குரியவன். அந்த ரஹ்மான் எதிர்பார்த்து என்ன சொல்லுவான்னு கேட்டா, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் போது என்னை புகழ வேண்டிய விதத்தில் என்னுடைய அடியான் புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லுகிற நேரத்தில் என்னை பாராட்ட வேண்டிய விதத்தில் என்னுடைய அடியான் பாராட்டி விட்டான். மாலிக் யௌமித்தீன் என்று சொல்லுகிற நேரத்தில் என்னை கௌரவப்படுத்த வேண்டிய விதத்தில் என்னுடைய அடியான் கௌரவப்படுத்தி விட்டான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்று சொல்லுகிற நேரத்தில் அல்லாஹ் சொல்லுகிறானா, இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் இடையில இருக்கிற உறவு. எது? உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறோம். அப்ப யார்ட்டையாவது உதவி தேட முடியுமா? அப்துல் காதர் ஜீலானி என்று சொல்ல முடியுமா? யா மொஹியத்தீனே என்று சொல்ல முடியுமா? மோதினாரே என்று கேட்க முடியுமா? உஸ்மான் வலியுல்லாவே என்று சொல்ல முடியுமா? எங்கேயாவது அடக்கம் பண்ணி இருக்கிற அவுலியாக்கள் என்று சொல்லப்படுகிறவங்கள்ட்ட கையேந்த முடியுமா? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னைத்தான் நாங்க வணங்குவோம், உங்ககிட்ட மட்டும்தான் உதவியும் தேடுவோம். இதை சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்லுவானா? சூரா பாத்தியா ஓதக்குள்ள இது வருமா இல்லையா? அல்லாஹ் சொல்லுவான், இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு. அப்துல் காதர் ஜீலானி இதை சொல்லுவாரா? இப்படி சொல்லும் போது இதுதான் நமக்கு இந்த இப்ராஹிம் இடையில இருக்கிற ரிலேஷன்ஷிப் சொல்ல மாட்டாரு. அல்லாஹ் சொல்லுவான், ஏன்னா உங்ககிட்ட தான் நாங்க வணங்குவோம், உங்ககிட்ட தான் உதவியும் தேடுவோம் என்று அடியான் சொல்லும் போது அல்லாஹ் தாலா இந்த வார்த்தையை சொல்லுவான் என்று சொல்லிவிட்டு, இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன், நேரான பாதையை இறைவா எங்களுக்கு காட்டி விடுவாயாக, உன்னுடைய கோபத்துக்குள்ளானவர்களிலேயோ வழிகேடர்களுடையோ பாதைகளை எல்லாம் எங்களுக்கு காட்டிராதே என்ற கருத்துப்பட சொல்லப்படுகிற அந்த இறுதி வசனத்தை ஓதுகிற நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய அடியானுடைய இந்த கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், இது அங்கீகரிக்கப்படுகிறது. இப்படி நாம ஒவ்வொரு தொழுகையிலையும் ஓதுறோமா இல்லையா? தனியாக தொழுகிற நேரத்தில் இமாம் ஓதாத தொழுகைகள்ல சூரா ஃபாத்தியாவை ஓதுவோம். ஓதும் போது அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான். அப்ப யோசிச்சு பாருங்க, ரமலானுக்கு மட்டுமா? ரமலான் அல்லாத காலத்துக்கும் உரிய ஒரு சிறப்பான நல்லாமல் சூரா ஃபாத்தியாவுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது. பக்கராவுக்கு தனியாக இருக்குது, பல சூறாக்களுக்கு, சிலதுகளுக்கு சொல்லப்படல, பல சூறாக்களுக்கு தனித்தனியாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த திருமறை quran உடனான தொடர்பு ரமலானோடு மட்டுப்படுத்தப்படக்கூடாது. அப்ப இந்த நல்ல அமல்களை பொறுத்தவரையில கண்டிப்பாக தொடர்ச்சியாக இந்த ரமலானையும் தொடர்ந்து நாம் பயணிக்க வேண்டிய சிறப்பான காரியங்களாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல அமல்களை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.